Hello guys, welcome to Cricket Thakavalgal. C S K குறித்து ஒரு சில முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஒரு முக்கியமான பிளேயருக்கு இன்ஜுரி ஆயிருப்பதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த இன்ஜுரி எந்த அளவுக்கு ஆயிருக்கு, அந்த எந்த பிளேயருக்கு ஆயிருக்கு அப்படின்றது தான் இங்கே முக்கியமான விஷயமே. ஏன்னா அந்த வீரர் தாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு முக்கியமான பிளேயராக இருக்காரு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீசன்லையும் இதே மாதிரி இன்ஜுரியில் வந்து அந்த சீசன் ஃபுல்லுமே ரூல்ட் அவுட் ஆனார். ஸோ எப்பயும் அதே ஒரு சுச்சுவேஷன் வந்து அவருக்கு உருவாகிருப்போ அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த அளவுக்கு ஹெவியாக வந்து இன்ஜுரி இருக்கா அப்படின்றது இன்னும் கிளியராக நமக்கு தெரியல. S A T twenty tournament, South Africa T twenty டோர்னமெண்ட்டில் Johannesburg super கிங்ஸில் வந்து விளையாடிட்டு இருக்க நம்ம டெவன் கான்வேக்கு தாங்க இந்த இன்ஜுரி வந்து ஆயிருக்கு. ஸோ அந்த இன்ஜுரி எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு மீண்டும் எடுக்கப்பட்டிருக்கும் டெவன் கான்வே அவர்கள் மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸில் ஒரு சீசன் வந்து விளையாடாமல் போக போறாரா அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கு. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த இன்ஜுரி அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, கண்டிப்பாக டெவான் கான்வே தான் இந்த சீசனில் வந்து ஓப்பனிங்கில் கலக்க போறாருன்னு சொல்லிட்டு தோனி அவர்களே சொல்லியிருக்காரு. அப்படின் போது கண்டிப்பாக அவர் கம்பேக் பண்ணி வரப்போறாரு டெவான் கான்வே அவர்கள். இப்போ இந்த சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டியில் மீண்டும் வந்து இன்ஜுரியிலேருந்து பேக் பண்ணி திருப்பின்னு வந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவருடைய அந்த ஃபார்ம் வந்து சிஎஸ்கேவிற்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் தோனி அவர்களுக்கு கடைசி சீசன்ன்றதுனால டெவன் கான்வே அவர்கள் கண்டிப்பாக இந்த சீசனில் செம்மையாக ஒரு பர்ஃபார்மன்ஸை ருத்ராஜ் கைக்வாட்டோட ஓப்பனிங்கில் கொடுக்க போறாரு. அதை தான் நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய பர்ஃபார்மன்ஸும் அவருடைய ஆட்டமும் தனியாக இருக்க போகுது. இந்த சீசன் கண்டிப்பாக சென்னைக்காக டெவன் கான்வேவுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. அவரை வந்து சிஎஸ்கே இன்னொரு டைம் எடுத்து ஒரு சான்ஸ் கொடுக்க போறாங்க. கிளியரா வந்து சிஎஸ்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு கொஞ்சம் சீசனுக்கு அவர் தான் ருத்ராஜோட ஓப்பனிங் ஆட போறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை கிளியரா வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் பேக்கப் ஓப்பனராக இருக்கட்டும் யாருமே வந்து பிளேஸ் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக இந்த டெவன் கான்வேவுடைய இந்த இன்ஜுரி பெருசாக இருக்காம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் கண்டிப்பாக அவர் ப்ளே பண்ணணும் அப்படின்றது எல்லா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. கண்டிப்பாக ப்ளே பண்ணுவார். அங்கேயும் சூப்பர் கிங்ஸில் தான் ப்ளே பண்ணுறாரு, இங்கேயும் சூப்பர் கிங்ஸில் தான் ப்ளே பண்ணுறாரு. ஸோ என்ன ஒன்று டியூப்ளேசஸ் மட்டும்தான் அந்த டீமில் இருக்காரு, இந்த டீமில் இல்லை. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர மற்றபடிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம டீம் என்றைக்குமே வந்து தரமான டீம் தான். ஸோ இந்த சிஎஸ்கே சூப்பர் கிங்ஸ் வந்து ஒரு தரமான பிளேயிங் லெவனை வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த பிளேயிங் லெவனை வச்சுட்டு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த அப்டேட்டுடன் கண்டிப்பாக சிஎஸ்கே ஒரு தரமான பிளேயிங் லெவனோட தான் கண்டிப்பாக வர போகிறாங்க. டெவன் கான்வே உடைய இன்ஜுரி குறித்தும் அவர் வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன்லாம் விளையாடாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் முடிவு கட்டுற விதமாக தான் இப்போ வந்து T twenty South Africa T டுவெண்ட்டியில் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு கம்பேக் பண்ணி. ஸோ கண்டிப்பாக அவருடைய இன்ஜுரி பெரிய அளவுக்கு இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கடுத்து அப்டேட்டுடன் நம்ம பார்க்கலாம். சிஎஸ்கே உடைய முக்கியமான ஓப்பனர் ஓப்பனர் டெவன் கான்வே அவர்கள் கண்டிப்பாக கம்பேக் பண்ணி சிஎஸ்கேவிற்கு ஒரு நல்ல இன்னிங்ஸை இந்த சீசன் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிஎஸ்கேவின் ஒரு முக்கியமான தூண் டெவன் கான்வேவுடைய பர்ஃபார்மன்ஸும் அவர் டீமில் இருந்தால் எந்த அளவுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.